Welcome to Face Master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பு குழு ஓபிஎஸ் அணியில் இருந்தார்ல புகழேந்தி, அவர் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தில் ஒரு மனு போட்டிருக்காரு. அதாவது அவசர செயற்குழு கூட்டம் எடப்பாடி பழனிசாமி கூட்டினார்ல, அது வந்து ஏற்றுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பொதுச் செயலான்னு சொல்லிட்டு முடிவே ஆகலை. ஏன்னா தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கீங்க, இரட்டை இலை சின்னம் அவர் கொடுத்தாலுமே எல்லா வழக்கும் நிலுவையில் இருக்கனால பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெக்கார்டில் எடுத்துக்கிறோம். ஆனால் தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, நோட்டில் நிறைய வழக்குகள் இந்தியா ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நிலுவையில் இருக்கனால இது பார்த்தீங்கன்னா இறுதி தீர்ப்பு பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் என்ன கொடுக்குதோ அதை நாங்களும் ஏற்றுக்கிறோன்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. எல்லா வழக்கும் பொது இந்த பொதுச்செயலாளர் வழக்கும் பார்த்தீங்கன்னா நிலுவையில் தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமியோட செயற்குழு எதுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்றுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புகழேந்தி மனு போட்டிருக்காருன்னா, இப்போ இந்த பொதுச்செயலாளர் வழக்கில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லி தான் மனுவில் தாக்கல் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தாக்கல் பண்ணியிருந்தாரு. வழக்கே பொதுச் செயலாளர் தான், பொதுச் செயலாளர் செல்லுமா செல்லாதான் எப்படி நீங்கள் முடிவெடுப்பீங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் ஜட்ஜு கேட்க அது பார்த்தீங்கன்னா ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பின்னடையாக போச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மனு திருத்தப்பட்ட மனுவில் பார்த்தீங்கன்னா இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தாக்கல் பண்ணியிருக்காரு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா புகழேந்தி இந்த இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு தாக்கல் பண்ண தாக்கல் பண்ணார் எடப்பாடி பழனிசாமி, அதையும் சேர்த்து அனுப்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி இணை ஒருங்கிணைப்பாளர் தான் இருக்காரு எடப்பாடி பழனிசாமி, அவரே ஒத்துக்கிட்டாரு. அதனால பார்த்தீங்கன்னா இந்த செயற்குழு கூட்டினதை வந்து நீங்கள் வந்து ஏற்றுக்க கூடான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மனுவில் பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணி அனுப்பிச்சிருக்காரு. இது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ பேசும் பொருளாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் மேலும் நெருக்கடி தர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.